அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா என்று இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். இன்னைக்கு ஜும்மா அன்னைக்கு ஓதுற மாதிரி ஒரு மிக சிறந்த துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை ஓதி நீங்கள் தேவைகளை கேட்டால் அது ஹலாலாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் தேவைகள் கண்டிப்பாக நிறைவேறும். அந்த நாள் இன்னைக்கா கூட இருக்கலாம். ஏன்னா நான் இப்போ சொல்ல இருக்கிற அந்த துவா மிக மிக சிறந்த துவா. அந்த துவாவை அநேகமாக நிறைய பேர் வருஷத்துக்கு அது ஒரு 10 நாள் தான் அதிகமாக ஓதி இருப்பாங்க. அதுக்கப்புறமா மறந்து போயிடுவாங்க. மறுபடியும் அதுக்கு அடுத்த வருஷம் சொல்லிட்டு தான் ஓதி இருப்பாங்க. அந்த துவாவை இந்த மாதிரி ஜும்மா நாளை நீங்கள் எடுத்து ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் பல காரியங்கள் கைகூடும், பல சோதனைகள் கஷ்டங்கள் உங்களை விட்டு நீங்கும். லைலத்துல் கத்ர் அது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச இரவு தான். 1000 மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவு லைலத்துல் கத்ர் இரவில் இருக்கிறது. ரமதானின் கடைசி 10 இரவுகளில் அந்த லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள் என நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால ரமதான் மாதம் வந்தாலே நம்ம ரொம்ப அதிகமாக அமல்களில் ஈடுபடுவோம். குறிப்பாக கடைசி 10 நாட்களில் இன்னும் அதிகமாக துவா செய்வோம், தொழுவோம், இந்த மாதிரி செய்வோம். அதுக்கு காரணம் அந்த 10 நாட்களில் ஏதோ ஒரு நாளில் ஏதாவது ஒரு இரவுல தான் அந்த லைலத்துல் கத்ர் இரவு இருக்கு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக நம்ம இபாதத்தில் ஈடுபடுறோம். அந்த முழு மாதமும் ரமதானின் முழு மாதமும் சிறப்பு பெறுது என்றால் அந்த லைலத்துல் கத்ர் இரவு தான். அப்படி சிறப்பான அந்த லைலத்துல் கத்ர் இரவில் என்ன துவா ஓதலாம் அப்படின்னு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடம் கேட்டபோது நபி அவர்கள் ஒரு துவாவை கற்று தந்துள்ளார்கள். அந்த துவாவை நீங்க ஓதுங்க, லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தால் அந்த துவாவை ஓதுங்க சொல்லிட்டு நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. 1000 மாதங்களை விட சிறப்பான ஒரு இரவு வேற எந்த துவாவையும் அவங்க குறிப்பாக சொல்லலை. நபி அவர்கள் இந்த துவாவை குறிப்பாக சொல்லி தந்திருக்காங்கன்னா அப்போ இந்த துவா எந்த அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த துவாவாக இருக்கணும் சொல்லிட்டு நாம நினைக்கணும். அவ்வளவு சிறப்பான அந்த துவாவை அந்த கடைசி 10 நாட்களில் மட்டும் ஓதிட்டு அதுக்கப்புறமா அப்படியே விட்டுடுவோம். ஏன்னா லைலத்துல் கத்ர் துவா சொல்லிட்டு அந்த துவாவுக்கு ஒரு பேர் வந்துடுச்சு, அந்த நாளை தான் ஓதணும் சொல்லிட்டு ரமதான் வந்தால் தான் அந்த துவாவோட ஞாபகம் வரும். மற்ற நாட்களில் நிறைய பேர் அந்த துவாவை மறந்துடுவாங்க. ஆனால் அப்படி மறக்கக்கூடாது. ஏன்னா நபி அவர்கள் அந்த இரவில் இந்த துவாவை ஓதுங்க அப்படின்னு சொல்லி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த துவா மிக சிறந்த ஒரு துவாவாக இருக்கணும். அதை நாம் தினமும் ஓதிட்டு வரணும். அப்படி டெய்லியும் ஓத முடியலனா கூட இந்த மாதிரி வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை சொல்லிட்டு சிறப்பான நாட்களில் நாம் ஓதி வரும்போது கண்டிப்பாக அதனோட பலனை நாம் காணலாம்.
இன்னைக்கு ஜும்மான்றதால சலவாத் அதிகமாக ஓதி கூட இந்த ஒரு துவாவை நீங்கள் அதிகமான எண்ணிக்கையில் ஓதுனா போதும், இன்றைய நாளின் அந்த முழு நன்மையும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். இதை ஓதி நீங்கள் துவா செய்யும் போது நிச்சயமாக உங்கள் தேவைகளும் நிறைவேறும். ரொம்ப நாட்களாக வருடக்கணக்கில் நீண்டு கொண்டிருந்த சோதனைகளும் விலகும். ஏன்னா இந்த துவாவோட சிறப்பு அப்படி அந்த பொருளை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும். இப்போ இன்னைக்கு இந்த துவாவை நான் ஒரு 10 முறை நான் ஓதுறேன். என் கூட சேர்ந்து அவசியம் நீங்களும் ஓதுங்க. அப்படி ஓதலைன்னா நான் ஓதுறத கண்டிப்பாக கேளுங்க. ஏன்னா இதை நீங்கள் ஓதி கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை முடிக்கிறதுக்குள்ளேயே அல்லாஹ் உங்களுக்கான பலனை தந்துடுவான். அவ்வளவு சிறப்பு இருக்குது. நாம் ஓதும் போதும் சரி, மற்றவங்க ஓதுறது கேட்டாலும் சரி, ரெண்டுத்துக்குமே அல்லாஹ் நன்மைகளை வாரி தருகின்றான். அதுவும் சிறப்பான இந்த ஜும்மா நாளில் பரக்கத்தான பாக்கியம் பெற்ற ஒரு நாளில் நாம் இருக்கின்றோம். அதிகமாக நம்ம ஓதணும், துவா செய்யணும். அந்த வகையில் ஒரு 10 முறை நான் ஓதிக்கிறேன். ஓதிட்ட பிறகு எந்த நேரத்தில் ஓதுனா சிறப்பாக இருக்கும், இதை ஓதி எப்படி துவா செய்யணும் அதை நான் சொல்கிறேன். இப்போ முதல்ல அந்த துவாவை நாம் ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. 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 யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை நீ மன்னித்து விடு. தௌபாவிற்கான துவா தான் இது. அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பை விரும்புகிறான். அதாவது நாம் அதிகமாக தௌபா செய்யணும்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்படுறான். அப்படி தௌபா செய்யும் போது அந்த தௌபாவையும் ஏற்றுக்கொள்கின்றான். அதை உணர்த்துகின்ற வரிகள் தான் இது. அல்லாஹ்வின் பண்புகளை உயர்த்தி நம்ம சொல்கிறோம். மிக சிறந்த ஒரு துவா இது. நல்ல நல்ல வார்த்தைகள் இதில் இருக்குது. இந்த துவாவை நீங்கள் ஓதி கேட்கும்போது நிச்சயமாக நீங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த சின்ன தவறுகளையும் பெரிய தவறுகளையும் கண்டிப்பாக அல்லாஹ் மன்னித்திடுவான்.
நமக்கு ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் முதல் காரணம் நாம செஞ்ச பாவங்களால் தான். அடுத்து நமக்கு வரப்போகிற பிரச்சனைகளுக்கும் காரணம் நாம் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா அதன் மூலமும் அல்லாஹ் தண்டிப்பான். அதனால நாம முன்னாடி செஞ்ச பாவங்களுக்கும் தௌபா செஞ்சு இதுக்கு அப்புறமா செய்ய ஏதாவது தப்பு ஏதாவது இது பண்ணால் அதுக்கும் முன்னாடியே நம்ம தௌபா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கடந்த கால அந்த பாவங்களையும் மன்னித்து நமக்கு ஏற்பட்ட சோதனைகளையும் நீக்கிவிடுவான். வருங்காலத்தில் நமக்கு எந்த பிரச்சனைகளையும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் தராமல் நம்ம பாதுகாப்பான். அடுத்து ஜும்மா நாளே நம்ம அதிகமாக கேட்க வேண்டிய துவாக்களில் ஒன்று தௌபா துவா. அதாவது அதிகமாக நம்ம அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரி செய்யும்போது இந்த நாளை கண்ணியப்படுத்தின ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கும். இந்த துவா மூலமாக அதுவும் நமக்கு கிடைச்சிடும். இந்த துவாவை எப்போ நீங்கள் ஓதலான்னா, இப்போ இந்த நீங்கள் பதிவு பார்க்குறீங்களே, இப்போமே நீங்கள் 10 முறை ஓதிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ். இதற்கு பிறகும் நீங்கள் ஓதுங்க. இந்த 10 முறை ஓதும்போது யாருக்கெல்லாம் மனப்பாடமாக தெரியலையோ அவங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். திரும்பி ஒரு 10 முறை ஒரு 10 முறை சொல்லிட்டு நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. இன்ஷால்லா உங்களுக்கு மெமரி ஆயிடும். அடுத்தது மெமரி ஆயிடுச்சுனாலே நம்ம பார்த்து ஓத தேவையில்லை, நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்படியே நம்ம ஓதிக்கலாம். அதனால உங்கள் வேலைகளுக்கு நடுவில் இந்த துவாவையும் அதிகமாக ஓதிக்கிங்க. கூட கூட சலவாத்தும் ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவாத்தையும் சொல்லிக்கிங்க. இந்த துவாவையும் ஓதுங்க. பிறகு எப்போ ஓதலான்னா, இன்னைக்கு அசர் தொழுதுட்டு அப்படியே அதே நிலையில உக்காந்து உதுவோட யாருக்கிட்டையும் பேசாம நீங்க ஓதிக்கிங்க. நான் போடுற பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கிறேன், ஜும்மா அசர் டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அன்னைக்கு வீண் பேச்சுக்களை பேசி அந்த நாளை வீணாக்கிடாதீங்க. ஏன்னா அசருக்கு பிறகு மஹ்ரிபிற்கு கொஞ்ச நேரம், அதுக்கு முன்னாடி உள்ள நேரம் தான் நம்ம துவாக்கள் தடையில்லாமல் நிறைவேறக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால எந்த ஒரு சூழ்நிலையும் இந்த நேரத்தை நீங்கள் வீண் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி துவாக்களை கொண்டு துவா செய்யுங்க. அசர் தொழுதுட்டு அப்படியே உட்காந்து யாருக்கிட்டையும் பேசாம இந்த துவாவை குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஓதுங்க. நீங்களே கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, இத்தனை முறை ஓதணும், ஒரு 50 முறை 100 முறை சொல்லிட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த துவாவை ஓதிக்கிங்க. கூட கூட சலவாத்தம் ஓதிட்டு கடைசியா துவா செய்யுங்க. அல்லாஹ் கிட்ட தமிழ்ல துவா செய்யுங்க. உங்க தேவைகளை சொல்லுங்க, உங்க கஷ்டங்களை சொல்லுங்க. ஏன்னா அல்லாஹ் விரும்புகின்றான். உங்க கஷ்டங்கள் என்ன சொல்லிட்டு கேட்கறான். அவன் எல்லாத்தையும் கேட்டுட்டே இருக்கான். நீங்க கேட்டாதான் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். கேட்காம அப்படியே விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. அது சின்னதா இருக்கட்டும் பெருசா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட மனம் திறந்து பேசுங்க. கண்டிப்பா அதற்கான சொல்யூஷன் கிடைக்கும். இந்த மாதிரி சிறப்பான நேரத்துல இந்த மாதிரி துவாக்களை கொண்டு நீங்க அல்லாஹ் கிட்ட பேசும்போது கண்டிப்பா உடனடியாக பதிலளிப்பான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. முழு நம்பிக்கையுடன் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து தேவைகளும் நிறைவேறும், உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீரும். கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். அது அடைக்க ஏதாவது ஒரு வழி உங்களுக்கு காமிப்பான். அவன் காமிக்காம இருக்கவே மாட்டான். தன்னை நம்பி வந்தவர்களை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். அதனால நம்பிக்கையுடன் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கும். உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன், எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.